Hello friends, welcome back to my channel Yadvi Beauty World. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இந்த period problem வந்து இஷ்யூவாக இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு சூப்பர் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் என்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது செய்யறதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடாக ஏறின உடனே ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் வந்துட்டு நான் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இது டூ ஃபிஃப்டி அளவுக்கான தண்ணி. தண்ணி சூடு ஏறட்டும். அதுக்குள்ளே இன்க்ரீடியன்ட் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் ஓமம், ரெண்டு ஸ்பூன் தனியா விதை, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்துட்டு சோம்பு, ஒரு பத்து மிளகு. ஸோ அஞ்சு இன்க்ரீடியன்ட் இதுக்குள்ளே இருக்குது. இது இல்லாமல் ரெண்டு வந்து நம்ம முக்கியமாக சேர்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து தண்ணி கொ கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். தண்ணி கொதித்த உடனே நம்ம இடித்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிற இஞ்சியை வந்து இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சப்ப இந்த இஞ்சி சாறு வந்து தண்ணிக்குள்ளே நல்லா இறங்கணும். இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் சிம்மில் வச்சுட்டே இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணணும். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சு இன்க்ரீடியன்ட் சோம்பு, மிளகு, தனியா விதை, அதுக்கப்புறம் ஓமம், இது எல்லாத்தையும் வந்து இதில் போட்டுக்கலாம். இது வந்துட்டு போட்டுட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட எசன்ஸ் எல்லாம் இதில் இறங்கணும். இது வந்து நல்லா கொதிக்கணும். சிம்மில் வச்சுருங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் கூட கொதிக்கட்டும். சிம்மில் வச்சு கொதிக்கணும். அதுவும் இல்லாமல் இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த தண்ணி வந்து வற்றணும். இந்த ட்ரிங்க் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. P C O D problem, P C O S problem, thyroid problem, B P, sugar, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலுமே இது குடிச்சோன்னா க்யூர் ஆகிடும். அது இது குடித்து periods வந்து ஒன் ஒன் டேயில் ஒன் ஹவரில் கூட வந்துடும். ஸோ நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது சில இன்க்ரீடியன்ட் வந்து அலர்ஜி இருக்குன்னா அதை நீங்கள் தவிர்ச்சிடுங்க. இது வந்துட்டு ஒவ்வொரு திங்ஸும் நல்லா கொதிக்க கொதிக்க தான் நம்மளுக்கு அந்த எசன்ஸ் கிடைக்கும் போது நம்ம periods வர்றதுக்கு இது தூண்டும். யூட்ரஸ்க்கு வந்து நல்லா வேலையை கொடுக்கும். அடுத்து நான் இது நல்லா கொதித்து தண்ணி வந்து குறைஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு எள்ளு, வெள்ளை எள்ளு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நிறைய பேருக்கு அயன் சத்து கம்மியாக இருந்தால் கூட periods வராது. ஸோ இந்த ட்ரிங்க் எடுக்கிறதுனால உங்களுக்கு அயனும் வந்து நல்லா கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டோம். வெள்ளை எள்ளு போட்டதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கணும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை வந்து நான் பெரிய ஸ்பூனில் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை ரொம்ப நல்லது. நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா நீங்கள் வெல்லம் கூட ஒரு பெரிய கட்டி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஹீட்லேயே பண்ணுங்கள். அப்போ தான் அது வந்து நல்லா கரைஞ்சி வரும். இந்த ட்ரிங்க்கை வந்து நீங்கள் வாரத்தில் ரெண்டு டைம் கூட எடுத்துகிட்டு வரலாம். வெயிட் லாஸ்க்கும் இது யூஸ் ஆகும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது.
Periods டைமில் ரொம்ப வயிறு வலிக்கும், ஆனால் ஃப்ளோ இருக்காது அப்படின்றவங்க கூட இதை எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ளோவும் இருக்கும். கெட்ட ரத்தத்தை எல்லாத்தையுமே இது வெளியே போக்கிடும். ஸோ இந்த ட்ரிங்க் வந்து அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு, நீங்கள் பயப்படாமல் எடுத்துக்கலாம். இந்த ட்ரிங்க்கை வந்து நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் கூட எடுத்துக்கலாம், நார்மல் டேஸ்லேயும் எடுத்துக்கலாம். ஸோ எந்த ஒரு எஃபெக்ட்டும் ஆகாது, வெயிட் லாஸும் ஆகும். சைடில் இருக்கிற தேவையில்லாத கொழுப்பெல்லாம் கரைஞ்சி வந்துடும். யூட்ரஸ்க்கும் ரொம்ப நல்லது, நம்மளோட எலும்பு பேக் எலும்புக்கு ரொம்ப நல்லது. நார்மல் டேஸில் குடிக்கும் போது அளவு வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் ஊற்றி வச்சுருந்தது வந்து ஆஃப் ஆகிடுச்சு. நான் இரநூத்தம்பது எம்எல் ஊற்றி வச்சுருந்தேன். இப்போ வந்து எனக்கு அதை விட பாதி வந்திருக்கு. ஸோ இதை வந்து நான் அப்படியே எடுத்துக்கிறேன். இதை டீ காஃபி குடிக்கிற பதத்துக்கு குடிக்கலாம், இல்லை ஆறிடுச்சு அப்படின்னாலும் ஒரு ஜூஸ் குடிக்கிற மாதிரி இதை குடிச்சிக்கோங்க. இந்த ட்ரிங்க் குடித்து எனக்கு ஒன் ஹவர் periods வரல அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு டே கூட இந்த ட்ரிங்க்கை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் ஒன் டேக்குள்ளே இது வந்துடும். ஸோ நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆனால் சில பேருக்கு வந்து ஹீமோக்ளோபின் கம்மியாக இருந்தால் வர்றது தாமதமாகும். மற்றபடி இந்த ட்ரிங்க் வந்து நல்லாவே வேலை செய்யும். ஸோ உங்களுக்கு சைடு எஃபெக்ட்டும் வராது. அவுட் சைடு எதுவும் மாத்திரை வாங்கி போடாதீங்க. Okay friends, thank you, bye.